நாகை அருகே தமிழ் முறைப்படி வேத மந்திரங்கள் முழங்க நடைபெற்ற திருமண விழா. தமிழின தலைவர் பிரபாகரன், விவசாய போராளி நம்மாழ்வார் ஆகியோர்களின் புகைப்படங்களின் முன்னிலையில் தமிழில் உறுதிமொழி ஏற்று திருமணம் செய்து கொண்ட தம்பதிக்கு குவியும் பாராட்டுகள். அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து ஐயர் வைத்து திருமணங்கள் நடந்து வரும் நிலையில் தற்போது தமிழுக்கும் தமிழ் மொழிக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் தமிழ் முறைப்படி திருமணம் செய்து கொள்வதில் புதுமண ஜோடிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். அப்படி நாகை மாவட்டம் திருமருகல் பகுதியில் மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த கார்த்திகேயன் மற்றும் திருமருகல் பகுதியைச் சேர்ந்த சௌந்தர்யா ஆகியோர் தமிழ் முறைப்படி திருமணம் செய்து கொண்டது அனைவரது மத்தியிலும் வரவேற்பை பெற்றுள்ளது.
திருச்சிற்றம்பலம். மணமகன் உறுதிமொழி ஏற்றுக்கொள்கிறார். தமிழ் மக்கள் அதிகார இயக்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் கா. கார்த்திகேயன் ஆகிய நான்
தமிழ் மக்கள் அதிகார இயக்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் க. கார்த்திகேயன் ஆகிய நான் தமிழ் இன மொழி, பண்பாடு, கலாச்சாரத்தை பேணி காப்பேன். தமிழ் இனத்திற்கு எதிராக நடக்கும் அவலங்கள் மற்றும் குற்றச் செயல்களை அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு கட்டுப்பட்டு தட்டி கேட்பேன். பணம் மற்றும் பொருளாதாரம் மட்டும் சொந்தமாக கருதாமல் நாட்டின் இயற்கை வளங்களை மரம், மலை, காடு, விலங்குகளை பேணிக்காக்க தவறாமல் பாடுபடுவேன். ஏழ்மைப்பட்ட மக்களின் கல்விக்கும் மருத்துவத்திற்கும் என்னால் இயன்ற உதவிகளை செய்ய தவற மாட்டேன். தாய் நாட்டிற்கும் தாய் மண்ணிற்கும் உண்மையாக இருப்பேன் என்று தமிழ் மக்கள் அதிகார இயக்கத்தின் சார்பில் உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ் மக்கள் அதிகார இயக்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் கா. கார்த்திகேயன் அவர்களின் மனைவியாகிய கார்த்திகேயன் சௌந்தரியாகிய நான்.
தமிழ் மொழி மீது அதீத ஆர்வம் கொண்டதால் தமிழ் மொழியின் முக்கியத்துவம் குறித்து அனைவரும் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு தமிழ் முறைப்படி திருமணம் செய்து கொண்டதாக புது மாப்பிள்ளை கார்த்திகேயன் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார்.